வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணுவோம் இல்லைங்களா, வியூ பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. அதை பற்றினது தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா பட்டா சிட்டா, எஃப்எம்பி, ஏ ரிஜிஸ்டர்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி வெப்சைட்டில் போயிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ ஒரே வெப்சைட்டை இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே ஒரே வெப்சைட்டில் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. அதை தான் இப்போ எப்படி நம்ம பார்க்கலான்றது தான் பார்க்க போகிறோம். குரோம் போய்க்கோங்க. குரோம் போயிட்டு சர்ச்சில் பட்டா சிட்டான்னு டைப் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு லிங்காக இருக்கும் e services of land record Tamil Nadu government, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு வந்து ஒரு ஷோ ஆகும். இது வந்து லாங்குவேஜ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், தமிழ் இங்கிலீஷ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் பட்டா பதிவு போகிறீங்க இல்லைங்களா, சப்டிவிஷன் எல்லாத்துக்கும் எவ்வளோ ஃபீஸு, சப்டிவிஷனோட இருக்கிறதுக்கு எவ்வளோ ஃபீஸு, அதனோட டீட்டெயில் தான் இது ஷோ ஆகும். இதை அப்படியே எக்ஸிட் கொடுத்துட்டு தமிழில் வேணாலும் தமிழில் நீங்கள் பார்த்துக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னலாம் இன்டகிரேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க. நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆன்லைனில் பண்ண முடியாது, ஒரு இ-சேவை மையத்தில் போயிட்டு தான் பண்ண முடியும். இப்போ நீங்களாவே உங்களுடைய வீட்டில் இருந்து பண்ணுற மாரி ஒரு ஆப்ஷன் எடுத்து வந்துருக்குறாங்க. அதுதான் இந்த பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க அந்த தனி ஃபோல்டரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட. இது நார்மலாக நம்ம எப்போதும் பட்டா சிட்டாவை வந்து டவுன்லோட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கான அடுத்த ஃபோல்டரு. இது வந்து ஆ பதிவேடு ஏ ரிஜிஸ்டர் டவுன்லோட் பண்ணுவோம் இல்லைங்களா, தனியாக ஒரு வெப்சைட்டில் போயிட்டு. இதுவே ஒரே வெப்சைட்டில் எல்லாம் இன்டகிரேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விவரத்தை பார்க்கணுன்னா ஏ ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். அடுத்தது பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க. இது என்ன ஆப்ஷன்னாக்கா, நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க, அது கரெக்டாக என்னன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் இதிலேருந்து பார்த்துக்கலாம். இது அரசு புறம்போக்கு நிலம் விவரங்களை பார்வையிட, இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் கவர்மெண்ட் லேண்டெல்லாம் என்னென்னான்ட்டு உங்கள் ஊரில் எது எது இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விவரத்தை பார்க்கலாம். அடுத்தது புலப்பட விவரம், எஃப்எம்பின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இதில் செக் பண்ணணும். அந்த எஃப்எம்பியே ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து கிராமப்புறம், இன்னொரு நகரப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் கிராமப்புறத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து எஃப்எம்பி பார்க்குற மாரி இருந்துச்சு. இப்போ என்ன எடுத்துகிட்டு வந்துருக்காங்க, நகரப்புறத்துக்கும் நம்ம எஃப்எம்பி பார்க்கலான்ற மாரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுலேயும் சில முனிசிபாலிட்டிக்கு மட்டும்தான் எனேபிள் பண்ணியிருக்காங்க, சில முனிசிபாலிட்டியில் வரல, நகராட்சிக்கு வரல. அது என்னான்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அடுத்தது பட்டா நகலை பார்வையிட. இந்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, உங்கள் பட்டாவும் வந்துட்டுருக்கும். நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க, பட்டா உங்கள் பேரில் மாறினதுக்கான பட்டாவும் வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த நகல் உங்களுக்கு தாலுகா ஆஃபீஸ்லேருந்து கொடுப்பாங்க. ஒரு வேளை அதை மிஸ் பண்ணியிருந்தாலோ அது வாங்காமல் விட்டுருந்தீங்கனாலோ அதை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணலான்றது தான் இதில். இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களை விண்ணப்பம் என்ன கேட்கும் அதை கொடுத்து உள்ளே போனீங்கன்னா அந்த நகல் வந்து பார்த்துக்கலாம் நீங்கள். அடுத்தது இந்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நகர நில அளவை பதிவேடு. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னாக்கா டவுனு முனிசிபல் சம்மந்தப்பட்ட வரைபடம் வந்து இதிலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இது வந்து நகர நில அளவுன்றது உங்களுடைய முனிசிபாலிட்டியில் சம்மந்தப்பட்ட நிலம் இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பட்டாவை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இது. இது நகர நில அளவை வரைபடம் FMB, down panchayat டவுன்லாம் இருக்குது இல்லைங்களா முனிசிபாலிட்டி, அதுக்கான வரைபடம் இது டவுன்லோட் பண்ணுறது. விண்ணப்ப நிலை அறிய வந்து நீங்கள் ஒரு பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதனுடைய ஸ்டேஜ் இப்போ என்ன எப்படி இருக்குது ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு இந்த ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரே வெப்சைட்டில் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வந்து இன்டகிரேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் இன்னொன்று அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் நார்மலாக பட்டா சீட்டை டவுன்லோட் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா உங்களுடைய கிராமம், உங்களுடைய வட்டம், உங்களோட இது உங்கள் மாவட்டம், வட்டம், கிராமம் கொடுத்து பட்டா நம்பர் தெரிஞ்சால் பட்டா நம்பரு இல்லை சர்வே நம்பரு பேர் போய் சர்ச் பண்ணுவீங்க. ஆனால் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, அதே கொடுப்பீங்க. அடுத்து கேப்சா கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா வந்துடும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து அதுக்கு நீங்கள் ஓடிபி சென்ட் பண்ணி அந்த ஓடிபியை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் டவுன்லோட் ஆகிற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் செக் பார்த்துக்கோங்க. ஒரு ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கீங்க, ஒரு இசேவை மையம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு மொபைல் நம்பர்லேருந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை தான் 5 பேருக்கு தான் நீங்கள் பண்ண முடியும் டிரான்சாக்ஷன். அதுக்கு மேலே நீங்கள் உங்களை அலோவ் பண்ணாது. மேக்ஸிமம் வர கஸ்டமருடைய மொபைல் நம்பரை வாங்கி பண்ணி கொடுத்துருங்க. இப்போ புதுசாக இந்த அப்டேஷன் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.